Hi friends, welcome to our channel. Today morning கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து வெந்நீர் ரெடி ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து காப்பி தூள் காப்பி வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் வந்து முட்டை தோசை தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் நல்ல மிளகு வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லி இலையும் கறிவேப்பிலையும் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதில் மிளகாய் தூள் சேர்க்கல, ஏன்னா வந்து குட்டி பேபிஸ்க்காக வர நல்ல மிளகு தான் சேர்த்துருக்கேன். இப்போ முட்டை அடித்து ஊற்றிச்சு. அதை கூட தேவையான உப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் வந்து நல்ல மிளகை வந்து போட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் அப்புறம் வந்து மல்லி இலை கறிவேப்பிலையும் போட்டு அதில் வந்து மிக்ஸ் பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி வந்து இல்லை மிளகு போடணும், நான் வந்து போடலை. இப்போ வந்து அடுப்பில் தோசை வந்து வீத்தி அதுக்கு மேலே வந்து நான் வந்து இந்த முட்டையை வந்து ஒரு கரண்டி வீத்தி ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லா இடத்துலையும் படும்படி பட்டுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து லைட்டாக கொஞ்சம் ஆயில் வந்து வீத்தியேன் ஃப்ரெண்ட்ஸ். வீத்தி வந்து சூப்பராக வந்து இப்போ வந்து நம்ம வந்து முட்டை தோசை வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து முட்டை தோசை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மர முட்டை தோசைனா அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து எதுவுமே பண்ணல, முட்டை தோசை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. வேறு ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டு இப்போ வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து ரெடி ஆகிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு வந்து கொஞ்சம் வந்து பீட்ரூட் இருந்து ஒரு உருளைக்கிழங்கு அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரசம் வைக்க வேண்டி ரசத்துக்கு வந்து மசாலா வந்து சதைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளியை வந்து பொடி பொடியாக வந்து அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி வந்து சூப்பராக வந்து ரசம் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பீட்ரூட் துவரம் வைக்கிறதுக்கு பீட்ரூட், அதுக்கு தேவையான மசாலா மிக்ஸி ஜாரில் போட்டு சதைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரிக்கிறது வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கெல்லாம் முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த பீட்ரூட்டுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் இல்லை, அதனால தான் வந்து நான் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு இப்போ வந்து சாதம் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கேரட் வந்து துவரம் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கை வந்து எடுத்து உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அந்த தக்காளி போட்ட சூப்பரான ஒரு ரசம் வந்து புளி ரசம், தக்காளி போட்டு புளி ரசம் வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இலை இல்லை, எனக்கு இன்னும் தான் காய்கறி எல்லாம் வாங்கணும். இருந்ததை வச்சு சிம்பிளாக வந்து ஒரு ரசம் வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.